கதை கதையாம் காரணமாம் ராமாயணம் பகுதி ஒன்று. விநாயக பெருமான் அருளால் இப்போது தொடங்கும் இந்த நூல் எந்தவித தடங்கலும் இல்லாமல் தொடர பிரார்த்தனைகள். இது பல நாட்களாய் உருப்போட்டு வைத்த ஒரு விஷயம். எழுதலாமா வேண்டாமா என யோசனை. ஏனெனில் ராமாயணம் அனைவரும் அறிந்த ஒன்றே என்றாலும் இது நான் படித்த ஒரு ஆங்கில மொழி பெயர்ப்பை அடிப்படையாக கொண்டே பெரும்பாலும் எழுதப் போகிறேன். அந்த புத்தகமும் இப்போ கைவசம் இங்கே இல்லை. ஒரு வருஷம் முன்னால் எழுதி வைத்த குறிப்புகளின் அடிப்படையிலேயே எழுதப் போகிறேன். எழுதப்போவது ராமாயண தொடர் வால்மீகி ராமாயணம் தான். ஆனால் ஆர்ஷியா சத்தார் என்னும் பெண்மணி இந்த தொடரை ஆங்கிலத்தில் மொழி மாற்றம் செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் இதற்காக உழைத்துவிட்டு பின்னரே இதில் இறங்கி இருக்கிறார். மொழிபெயர்ப்புக்கும் மொழி மாற்றத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்றே நினைக்கிறேன். ஆகலே என்னை பொறுத்த அளவில் வால்மீகி ராமாயணத்தை அடிப்படையாக கொண்ட மொழி மாற்றமே இது. ஆர்ஷியா சத்தார் பற்றிய ஒரு குறிப்பு இப்போது காணலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் வருஷம் பிறந்த இவர் தெற்காசிய மொழிகளிலும் நாகரீகத்திலும் ஆராய்ச்சி செய்து அதற்கான முனைவர் பட்டம் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டில் பெற்றிருக்கிறார். வடமொழி எனப்படும் சம்ஸ்கிருதத்தில் உள்ள கதாசரிதசாகரா மற்றும் வால்மீகி ராமாயணத்தை இவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து உள்ளது குறிப்பிடத்தக்கது. பெங்குவின் பதிப்பாத்தால் வெளியிடப்பட்ட இவரின் இந்த மொழிபெயர்ப்பு நூல்கள் Times of India Illustrated Weekly போன்ற பத்திரிகைகளால் விமர்சிக்கப்பட்டுள்ளது. இதற்காக இவர் உழைத்திருக்கும் உழைப்பு குறைத்து மதிப்பிடக்கூடிய ஒன்றல்ல. பழங்கால மொழியின் பேச்சு வழக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். நாகரீகங்கள், பழக்க வழக்கங்கள் தெரிய வேண்டும். அப்போது தான் அந்த குறிப்பிட்ட நூலின் உண்மையான உள் அர்த்தங்களை புரிந்து கொள்ள முடியும். வால்மீகி ராமாயணத்தின் மூலத்தை தேடி அலைந்த இவருக்கு குஜராத்தின் எம் எஸ் பல்கலைக்கழகத்தில் அதன் பிரதி ஒன்று கிடைத்தது. தான் கேட்டு அறிந்த ராமாயண கதைக்கும் இந்த வால்மீகி ராமாயண மூலப்பிரதியிலும் பல வேற்றுமைகள் இருப்பதை அறிந்து கொண்டார் ஆர்ஷியா சத்தார் அவர்கள். ஆகவே மேலும் பல பிரதிகளை தேடி அலைந்து ஸ்ரீஹரிபிரசாத் சாஸ்திரியின் மொழிபெயர்ப்பு, என். ரகுநாதன் அவர்களின் ராமாயணம் ராபர்ட் கோல்மேன் மற்றும் அவரின் மற்ற நண்பர்களால் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியாரின் சக்கரவர்த்தி திருமகன் ஆர். கே. நாராயணனின் ராமாயண கதை, பி. லால், கமலா சுப்பிரமணியன், வில்லியம் பக் போன்றவர்களின் புத்தகம் போன்ற பல புத்தகங்களையும் ஆராய்ந்தார். பின்னர் வால்மீகியின் ராமாயண மூலப்பிரதியை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். ஒரே புத்தகமாய் வந்துள்ள இது கிட்டத்தட்ட ஆயிரம் பக்கங்களுக்கு மேல் உள்ளது. சரளமான மொழிபெயர்ப்பு. கதையின் மையக் கருத்தை நன்கு உள்வாங்கிக் கொண்டு கடைசியில் கதையை பற்றிய தன் கருத்தையும் சொல்லி இருக்கிறார்.
அது கடைசியில் வரும். இப்போது வால்மீகி பற்றிய சிறு குறிப்பு. பின்னர் ராமாயணம் வழக்கம்போல் உத்தரகாண்டத்தில் லவ குசர்கள் சொல்லுவது போலவே தொடங்கும். வால்மீகி முனிவர் நாரதரால் ஆசீர்வதிக்கப்படும் முன்னர் ஒரு கொள்ளைக்காரனாய் திகழ்ந்தார் என அனைவருமே அறிந்திருக்கலாம். காட்டில் செல்லும் வழிப்போக்கர்களை கொள்ளை அடித்தும் கொன்றும் அவர்களின் பொருட்களைக் கொண்டு வாழ்க்கை நடத்தி வந்த இவரை நாரதர் ஒரு முறை சந்திக்க நேர்ந்தது. நாரதர் அவரிடம் அவர் செய்யும் கொலை கொள்ளை போன்றவற்றைச் செய்யக்கூடாது என போதிக்க இவரோ, என் பெரிய குடும்பத்தை காப்பாற்றவே நான் இம்மாதிரியான காரியங்களில் இறங்குகிறேன் எனச் சொல்கின்றார். நாரதர் அவரிடம் அப்போது, வலியா, நீ செய்யும் இந்த துஷ்கிருத்தியங்களின் பலனை நீ மட்டுமே அனுபவிக்க நேரிடும். எங்கே இப்போது உன் குடும்பத்தினரிடம் சென்று இதன் துர்பலன்களை அவர்கள் ஏற்றுக் கொள்ளுவார்களா எனக் கேட்டு வா என்று சொல்லி அனுப்ப வலியனாக இருந்த வால்மீகியும் தன் குடும்பத்து உறுப்பினர்கள் ஒவ்வொருவராய்ச் சென்று என் பாவத்தை ஏற்றுக்கொள் என வேண்டிகேட் குடும்பத்து கடைசி உறுப்பினர் வரை யாருமே அவர் பாவத்தை ஏற்க மறுக்கவே மனம் வருந்திய வலியன் திரும்ப நாரதரிடம் வருகிறான். நாரதர் மூலம் அவனுக்கு வித்தியை கற்றுக்கொள்ள நேர்ந்ததுடன் ஒரு முனிவராகவும் உருவெடுக்கிறான். ஒருநாள் அவருக்கு மனிதர்களில் சர்வ உத்தமனாகவும் யாராலும் போற்றப்படக்கூடியவனாகவும் யாரும் இருக்கிறார்களா? இருந்தால் அவன் யார் என்ற கேள்வி தோன்றியது. உடனேயே நாரதரிடம் சென்று தன் இந்தச் சந்தேகத்தை கேட்கிறார். நாரதரும் அவருக்கு ஸ்ரீராமரின் கதையைச் சொல்லி இவர் தான் மனிதர்களிலேயே உத்தமரும் யாவரும் போற்றத்தக்கவரும் ஆவார் எனச் சொல்கின்றார். பின்னர் தன் மாலை கடன்களில் மூழ்கிய வால்மீகி கண்களில் ஒரு ஓடன் இரு கிரௌஞ்ச பட்சிகனை துரத்தும் காட்சியும் வேடனால் ஒரு கிரௌஞ்ச பட்சி அடித்து வீழ்த்தப்பட்டதையும் தப்பிய மற்றதின் அழுகுரலும் படுகிறது. இணையை பிரிந்த கிரௌஞ்ச பட்சியைக் கண்டு வேதனையுடன் வேடனை குறித்து அவர் கூறிய சொற்கள் ஒரு இனிமையான அதே சமயம் சோகம் ததும்பிய சந்தத்தோடு கூடிய பாடலாக அமைந்தது. திகைத்து போன வால்மீகி செய்வதறியாது திகைக்க அப்போது அங்கே வந்த நாரதரும் பிரம்மாவும் வால்மீகிக்கு ஆசி கூறி இந்த பாடலை முதலாக வைத்து ராமனின் கதையை பாடச் சொல்லி உத்தரவு பிறப்பிக்கின்றனர். இது ஒரு இதிகலனாக இருக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. இதிகாசம் என்றால் அதை எழுது பனர்களும் அந்த குறிப்பிட்ட இதிகாச கதையில் ஒரு பாத்திரமாக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த ராமாயண கதையில் வால்மீகியும் ஒரு பாத்திரமே. அதேபோல் மகாபாரதத்தில் வேத வியாசரும் ஒரு கதாபாத்திரமே. இனி நாளை வால்மீகி ஆசிரமம் செல்வோமா?